ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fayas home cooking. இன்றைக்கி நம்ம சுரைக்காய் பொடி செய்ய போகிறோம். இது எப்படின்னா, ஒரு பால் கொழுக்கட்டை செய்வோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ஸ்வீட்டாக இருக்கும், இது கொஞ்சம் காரமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. நான் 2 சுரைக்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பால், திக்குப்பால், தண்ணி பால். இப்போ வந்து ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கங்க. நான் வந்து ஒரு 10 பேருக்கு செய்ய போகிறேன். நீங்கள் வந்து குவான்டிட்டி கம்மியாக இருந்தால் கம்மியாக எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பல்லாரி வெங்காயம் கிடச்சிச்சின்னா பல்லாரி வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருக்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சுரைக்காய் பொடிக்கு வந்து முக்கியமானது இறால். இறால் வந்து நான் 1/2 கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி அந்த வெங்காயத்துலேயே நல்லா சேர்த்துருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாசம், அந்த இறால் தண்ணி விட்டு எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து அதிகமாக போட்டுறாதீங்க, பச்சை மிளகா வேறு நம்ம சேர்க்குறோம். அதனால் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் கபாப் மசாலாவும் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் இதுக்கு கிடையாது, அவ்வளோதான். இந்த 2 மசாலா தான். அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கீரை, பச்சை மிளகா, நான் வந்து ஒரு 3 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இதுக்கப்புறம் நான் வந்து 2 சொரைக்காய் வந்து பிஞ்சு சொரைக்காவாக இருந்துச்சு, 2 சொரைக்காய் கட் பண்ணி வச்சேன். அந்த சொரைக்காவையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி காய்கறிகள் என்னென்ன இருந்தாலும் எல்லாமே சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கூட இதில் போட்டு நம்ம செய்யலாம். முருங்கைக்காய், சவ் சவ், சொரைக்காய், புடலங்காய், பீக்கங்காய் எல்லாமே நம்ம போட்டு செய்யலாம். ஏதாவது ஒரு காய்கறிகள் போட்டு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். இதை சொரைக்காய் நல்லா வேகணும். சொரைக்காவும் அந்த இறாலும் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மூடி வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த தண்ணி தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கொதி வர அளவுக்கு மூடி வச்சிங்கன்னா பொங்கிரும். திறந்து வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டை உருட்டி வச்சுருக்கோம். பால் கொழுக்கட்டைக்கு பால் கொழுக்கட்டை மாதிரியே குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருப்போம். அந்த பால்ஸ் பால்ஸாக அதை என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இதில் ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரு 1/2 கிலோ அரிசி மாவு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி எடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருட்டி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து உருட்டி உருட்டி நம்ம வச்சுக்க வேண்டியது தான். சுரைக்காய் பொடி செய்கிறதுல இந்த கொழுக்கட்டை உருட்டுறது தான் பெரிய டஃப்பான மேட்ரு. ரொம்ப கஷ்டம் இந்த கொழுக்கட்டை உருட்டுறது தான். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம்னா அப்படியே கட்டி ஆகிடும், போய் உட்காந்துரும். கொஞ்ச நேரம் அந்த கொஞ்சோண்டு சேர்த்து அது வெந்ததுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு திருப்பி நெக்ஸ்ட் பேட்ச் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த கொழுக்கட்டை வெந்துடும் அரை இது. இப்போ ரெண்டாவது இது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதே மாதிரியே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டக்கூடாது, கொட்டுனா கட்டி ஆகிடும், அப்படியே ஒரே இடத்துல போய் நின்றும்.
என்கிட்ட எப்பவும் பேசிட்டு
இப்போ வந்து நல்லா அந்த ஃபஸ்ட்டு போட்டது செகண்ட் போட்டதெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து மூணாவது கொஞ்சோண்டு கொழுக்கட்டை இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி வேகணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சிருங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறோம்ல, அந்த திக்கான தேங்காய் பாலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் அரிசி மாவு. நம்ம இப்போ உருட்டின மாவுலேயே மிச்சம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை தேங்காய் பாலில் கரைச்சி விட்டுக்கலாம். அந்த அரிசி மாவை தேங்காய் பாலில் கரைச்சி விட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஷிஃப்ட்டு கொஞ்சமாக எடுத்து தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம்
இந்த வீட்டுல நான் வந்ததுக்கு உங்களுக்கு சம்மதமா நான் எந்த வார்த்தை கேட்டாலும்
சூப்பராக வெந்துருச்சு கொழுக்கட்டை. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க.
சந்தோஷம்.
இந்த அரிசி மாவை கரைச்சி கொஞ்சோண்டு ஊற்றியாச்சு, தேங்காய் பாலில் கரைச்சி. இந்த கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடி பிடிச்சிரும். நம்ம அரிசி மாவு ஊற்றுறதுனால அடியில் அடி பிடிச்சிரும். லைட்டாக கிண்டி விடுங்க, கொழுக்கட்டை உடையாது. ஏன்னா நல்லா வெந்துருச்சு, உடையவே உடையாது. சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த திக்கான தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுரைக்காய் போட்டு ஒரு பால் கொழுக்கட்டை, சுரைக்காய் பொடின்னு சொல்லுவாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், நைட் டின்னருக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியாகவும் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான சுரைக்காய் புடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நோன்பு டைமில் இது சூப்பராக இருக்கும். நோன்பு திறந்துட்டு நம்ம இதை குடித்தா நல்லாயிருக்கும். ஒரு ஃபில்லிங்காக ஒரு சாப்பிட்டா நமக்கு வந்து ஒரு ஃபில்லிங்காக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானவங்க.